வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 3/1/5126 நாள் 16/4/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்த்தி விரதம், சங்கஷ்டகர சதுர்த்தி. எல்லாரும் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவா. ஆனால் வேதத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகுமா. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நாம் சொன்னோன்னா நம்ம சங்கடங்கள் தீராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும்னு சொல்லியிருக்கு. அதனால் எல்லாரும் சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்லுங்கோ. இன்றைய தினம் சங்கஷ்டகர சதுர்த்தி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு மாலை வேளையில் அல்லது இரவு வேளையில் சந்திரன் வந்தாவிட்டு தான் அபிஷேகம் பண்ணணும். அதுதான் நியாயம்.
இரவு வேளையில் நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் வந்து சேரும். இரண்டாவதாக காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நமது குருநாதராக இருக்கக்கூடிய சாட்சாத் மகாபெரிவாளுடைய திருப்பாதங்களில் சட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது குருநாதர் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 3/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 16/4/2025. சூரியோதயமானது காலை 6:07. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேவிரே. திதியானது திருதியாம் திருதியை திதி 14 நாழிகை 35 வினாடி. காலை 11:57 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும்.
அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்துமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் 55 நாழிகை 26 வினாடி. பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4:17 வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை தாங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று தாராளமாக கொண்டாடுங்கள், தவறில்லை. ஆனால் அதைவிட அதிக பலன் கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தாங்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி வந்தீர்களேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது தங்களுடைய ஜென்ம நட்சத்திர பலனை விட பல கோடி அதிகமான பலனானது தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சங்கடகர சதுர்த்தி விரதம் வேசிரா. காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவா மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 7 நிமிடம் முதல் 1 மணி 37 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 37 நிமிடம் முதல் 9 மணி 7 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 37 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 7 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 7 நிமிடம் முதல் 7 மணி 7 நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை 9 மணி 7 நிமிடம் முதல் 10 மணி 7 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 8 மணி 39 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 3 மணி 12 நிமிடம் முதல் இரவு 9 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 9 மணி 45 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 15 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 15 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.